வெயில் கொட்டி தீர்க்கும் இடமான ராமேஸ்வரம், ராமநாதபுரம், இந்த மதுரை போன்ற இடங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அப்போது இப்போது வந்து நீங்கள் பார்க்குறது வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாம்பன் பாலம். இந்த பாம்பன் பாலத்தில் வந்து என்றைக்கும் இல்லாத, வரலாற்றில் இல்லாத ஒரு மழையும், அந்த பாலத்தின் மீது வாகனங்கள் செல்லும்போது மழையினுடைய தேங்கியிருக்கக்கூடிய மழை நீரை வந்து நீங்கள் ரொம்ப பார்ப்பது அரிது. இது போன்ற ஒரு விஷயம். இது எதனால் வரும் அப்படின்னோம்னா மேகம் வெடிப்புன்னு சொல்லுவாங்க. இந்த மேகம் வெடிப்பின் காரணமாக இது ரொம்ப அரிதான ஒரு விஷயமாக வரும். வந்து பெரும்பாலும் காமனாக நம்ம வந்து பல்வேறு மாவட்டங்களில் பெய்கிற மாதிரி மழையாக இருக்காது. ரொம்ப கொஞ்சம் சற்று அதிகமான மழையாக இருக்கும். அதனுடைய தாக்கம் தான் இது.